இயேசு Christ வ நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொளிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், சவாலான காலங்களில் நினைவில் கொள்ள வேண்டிய 10 வசனங்கள். 10 Verses to Remember in the Challenging Times. நம்ம வாழ்க்கையில சவாலான காலங்கள் அநேக வருங்க. ஆனால் எப்போ நம்ம இயேசு Christ வ போல வாழணும்னு முடிவு எடுத்துட்டோமோ, ஞானஸ்நானம் எடுத்துட்டு நிறைய உபத்திரவங்கள் நம்ம வாழ்க்கையில வரும். ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகள் வரும். அப்போ நமக்கு என்ன தேவைங்க? தேவனோட வசனத்துலேருந்து கம்ஃபர்ட் வேணுமா இருக்கும், மோட்டிவேஷன் நமக்கு தேவை இல்லைங்களா? ஸோ தேவன் நமக்கு எதன் மூலியமா அந்த மோட்டிவேஷன் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவருடைய வசனங்கள் மூலியமாவே கொடுக்குறாருங்க. இந்த 10 வசனங்களை நம்மளுக்கு எப்போல்லாம் கஷ்டமான சூழ்நிலைகள் வருதோ அப்போ நினைவில் வைத்து கொள்ள வேண்டுங்க. முதலாவது வசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 9வது வசனம், நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகளையோ அவைகளையே செய்யுங்கள், அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். தேவன் நம்மளோடு இருக்கணும், சமாதானத்தை தரணும்னா நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம Bible ல என்னெல்லாம் கற்றுருக்கிறோமோ, கேட்டு இருக்கிறோமோ, பார்த்துருக்கிறோமோ அதை எல்லாத்தையும் வந்து செய்யணுங்க. அப்போதான் தேவன் நம்மோடு இருப்பார். முக்கியமாக எப்போல்லாம் நமக்கு கஷ்டமான சூழ்நிலைகள் வருதோ, எப்போல்லாம் ரொம்ப டஃப் டைம் நமக்கு வருதோ, எப்போல்லாம் நமக்கு உபத்திரவம் வருதோ, அப்போதான் தேவனுக்கு உண்மையாக இருக்கணுங்க. சரிங்களா? இந்த வசனத்தை கேட்டுட்டு அப்படியே விட்டுறது கிடையாதுங்க. சரிங்களா? அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கிறது இல்லைங்க. நம்ம அதை ப்ராக்டிக்கலாக லைஃப்பில் அப்ளை பண்ணும்போது தான் தேவன் நமக்கு சமாதானத்தை தருவார். சரிங்களா? தினந்தோறும் வந்து நம்ம அப்ளை பண்ணணும். முக்கியமாக நமக்கு உபத்திரவம் வரும்போது தேவனுக்கு உண்மையாக இருக்கணும். அப்போ தேவன் நமக்கு சமாதானம் தருவாருங்க. இரண்டாம் வசனம் உபாகமம் 31ஆம் அதிகாரம் 8வது வசனம், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். பார்த்தீங்களா? நமக்கு கஷ்டங்கள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது ஃபர்ஸ்ட் நம்ம பண்றது என்னன்னாக்கா பயப்படுறோம், ரெண்டாவது கலங்குறோம். சில பேர் டிப்ரெஷனுக்குள்ள போறாருங்க, சில பேர் தேவனை விட்டு கொஞ்சம் தூரம் போறது, Prayer பண்ணாமல் இருக்கிறது, Bible படிக்கிறதுல, சபை கூடுதல் பண்றதுல, சகோதர சகோதரி கிட்ட பேசுறதுல, உலகத்தார் கூட போயிடுறாங்க. சில பேர் தவறான பேட் ஹேபிட்ஸ்குள்ளே போயிடுறாருங்க. சரிங்களா? சமாதானம் வரணுன்றதுக்காக. ஆனால் ஒன்று நம்ம நினைவில் வைத்து கொள்ள வேண்டும், என்னன்னாக்கா தேவன் நம்மளை விட்டு கைவிடுறது இல்லைங்க, நம்மளை விட்டு தூரம் போகிறது இல்லை, எப்போதுமே நம்ம கூட தான் இருக்கிறாருங்க. சரிங்களா? அவரை விட்டுட்டு நம்மளுக்கு வேற எந்த இடத்துலையும் சமாதானம் கிடைக்காது. தேவன் நம்மளை பார்க்குறாரு. கஷ்டமான சூழ்நிலையில நம்மளோ தேவனை சார்ந்து வாழ்கிறோமா அப்படின்ட்டு. சரிங்களா? நம்ம அவரோட நாமத்தை மகிமைப்படுத்தணும். நம்ம என்ன சொல்லணும்னாக்கா, தேவனே இந்த ஒரு பிரச்சனை என் லைஃப்ல வந்திருக்குதுன்னா உங்களோட அனுமதி இல்லாம வந்திருக்காதுப்பா, நீங்க பார்த்துக்குவீங்க தேவனே, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்க எப்படி என்னை வழி நடத்துறீங்களோ அப்படி வழி நடத்துங்க தேவனே, என்னை ஒரு பொழுதும் நீங்க கைவிடுறது இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவன்கிட்ட Prayer பண்ணணும்.
John 14ஆம் அதிகாரம் 16வது வசனம். இது வந்து 3வது வசனங்கோ. நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை அவர் உங்களுக்கு தந்தருள்வார். பாத்தீங்களா? உங்களை நான் வந்து தனியா விடுறதில்ல, அந்த தேற்றவாளனை நான் அனுப்புறேன் அப்படின்ட்டு சொல்றார். அந்த தேற்றவாளர் யாரு? பரிசுத்தாவிங்க. பரிசுத்தாவி எப்போதையுமே நமக்குள்ள இருக்குதுங்க. நமக்காக வேண்டுதல் செய்குது. நம்மளுக்கு தைரியத்தை தருத்து பரிசுத்தாவி தான், நமக்கு ஞானத்தை தருத்து பரிசுத்தாவி தான், பாவத்தை விட்டு விலக செய்யறது பரிசுத்தாவி தான், தேவன் கூட அந்த ஐக்கியத்தை தருத்து பரிசுத்தாவி தான். இதெல்லாமே பரிசுத்தாவியினால தான் நமக்கு நடக்குதுங்க. சத்தியவசனத்தை இன்னும் தெளிவா நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும்னாக்கா பரிசுத்தாவினால தான் அது நடக்குது, இல்லைன்னா ஆகாது இல்லைங்களா? இயேசு Christ சொல்றாரு, நான் உங்களுக்காக வேண்டிக் கொள்றேன். அப்போ தேவன் என்ன பண்ணுவாரு? தேற்றவாளனை உங்களுக்காக அனுப்புவாரு. அந்த தேற்றவாளன் நமக்குள்ள வாசமா இருக்குது இல்லைங்களா? பரிசுத்தாவினால தான் நம்ம இவ்வளவும் இருக்கிறோம். அதனால தான் தைரியமா நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா? அதை நம்ம மறந்துடக்கூடாதுங்க. சரிங்களா? பரிசுத்த ஆவி உள்ள மனிதன் கண் கலங்கக்கூடாது. சரிங்களா? எதுக்குமே வருத்தப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. ஏன்னா பரிசுத்த ஆவி எப்படிப்பட்டதுனாக்கா பயமுள்ள ஆவி இல்லைங்க, தைரியமுள்ள ஆவி அது. It's a spirit of power. சரிங்களா? அந்த மாதிரி பவர் நமக்குள்ள இருக்கும்போது எதற்காக நம்ம கலங்கணும்? இதை யோசிச்சு பார்க்கணும். சங்கீதம் 104 27 28, இது வந்து 4வது வசனங்கள். ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும். நீர் உம்முடைய கையை திறந்து அவைகளை நன்மையால் திருப்தியாக்கும். பாத்தீங்களா? இந்த உலகத்தில் எத்தனையோ அனிமல்ஸ் இருக்குதுங்க, வெரைட்டியான அனிமல்ஸு, பேர்ட்ஸு. ஒரு காலமும் நம்ம போய் அதுக்கு ஆகாரத்தை கொடுத்ததில்லை. எப்படி அதெல்லாம் உயிர் வாழுது? நம்மளுக்குன்னா அதிக வருஷம் உயிர் வாழ்கிற அனிமல்ஸ் கூட இருக்குது இந்த உலகத்துல இல்லைங்களா? 120 140 வருஷம்லாம் இருக்குது. சரிங்களா? தேவன் பிழைப்பூட்டுகிறாரு. மிருகங்களே தேவன் இந்த மாதிரி பிழைப்பூட்டும் போது அவரோட சாயல்ல படைத்த நம்மளை சும்மா விட்டுருவாருங்களா? அதனால தான் இதை வந்து நினைவுல கொள்ளணுங்க. தேவன் என்ன பண்றாரு? திருப்தி ஆக்குகிறார், நம்மளையும் திருப்தி ஆக்குகின்றாருங்க. சரிங்களா? கர்த்தரை தேடுவங்களுக்கு எந்த விஷயமும் குறைபடாதுங்க. சிங்கக்குட்டிகள் வேணா பட்டினி கிடக்கலாம், ஆனா நமக்கு எந்த குறையும் வராது. இதெல்லாம் வந்து நம்ம மனசுல எப்போதுமே இருக்கணுங்க. சரிங்களா? நம்ம எப்போதுமே இதை தியானிக்கணும், மெடிடேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இந்த வசனங்களெல்லாம். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 3, 4 வசனம். இது வந்து 5வது வசனம். நமது கர்த்தராகிய இயேசு Christ வின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகின்ற ஆறுதலினாலே எந்த உபத்திரத்தினாலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவராய் இருக்கும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கின்றார். பாத்தீங்களா? தேவன் என்ன பண்றாரு? நம்மளுடைய சகோதர சகோதரிக்கு ஆறுதல் அளிக்கிறார்.
நம்ம சபையில கூட நீங்க பார்த்தீங்கன்னாக்கா பசங்களை இழந்தவங்க இருக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டத்துல இருக்கிறவங்க இருக்கிறாங்க, சரிங்களா? ஆனாலும் தேவனுக்குள்ள ரொம்ப ரொம்ப விசுவாசத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அவங்க நம்மளுக்கு எதற்காக தேவன் வைத்திருக்கிறாருனாக்கா ஆறுதல் சொல்றதுங்க, சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்க அனுபவிச்சுட்டாங்க அவங்களோட லைஃப்ல. நமக்கு அதே மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க வந்து நமக்கு ஆறுதல் சொல்லும் போது, சரிங்களா, நமக்கு ரொம்ப ரொம்ப ஆறுதல் கிடைக்குது. ஏன்னா அந்த ஒரு சகோதரன் அந்த ஒரு சகோதரி அதே ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க. தேவனுக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. தேவன் அப்படிப்பட்ட ஜனங்களை நம்ம மத்தியில வைத்திருக்கிறாருங்க. ஸோ இதை வந்து நம்ம மறந்துடக்கூடாதுங்க. யோசிச்சு பார்க்கணும். நமக்கு பிரச்சனை வரும்போது ஒரு சகோதரனை யோசிச்சு பார்க்கணும், அவருக்கும் இதே மாதிரி பிரச்சனை வந்துச்சு, ஆனாலும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறார்ப்பா, அந்த மாதிரி நான் இருக்கணும். தேவன் அந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸை நம்ம மத்தியில வைத்திருக்கிறாருங்க. அடுத்த வசனம் ஏசாயா 54:17, இது வந்து 6வது வசனம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரனின் சுதந்திரமும் என்னுடனான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கின்றார். பார்த்தீங்களா, உங்களுக்கு விரோதமாய் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காது அப்படின்றார். நீங்க நம்ம ட்ரை பண்றோம், சரிங்களா? எந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் நமக்கு ஆவாதபடிக்கு தேவன் காப்பாத்துறாருங்க. அவரோட தூதர் நம்ம கூட வராருங்க. எத்தனையோ பேர் நமக்கு விரோதமா எவ்வளோ காரியங்களை வந்து செய்யலாம், ஆனா கடைசியில வெற்றி நமக்கு தான் வருங்க. தேவன் இதை செய்கிறாரு. ஸோ அதனால நம்ம எதற்கும் பயப்பட வேண்டியது இல்லைங்க. 7வது வசனம் ரோமர் 15ஆம் அதிகாரம் 13வது வசனம். பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. பாத்தீங்களா, தேவன் என்ன பண்றாரு? சந்தோஷத்தினால் சமாதானத்தினால் நம்மளை நிரப்புறாருங்க. சரிங்களா? நம்ம லைஃப்ல சந்தோஷம் இருக்குதுன்னா அதுக்கு காரணம் தேவன். தேவன் தான் நிரப்புறாரு. இவ்வளோ சந்தோஷம் தேவன் தான் நமக்கு தராருங்க. சரிங்களா? அதனால நமக்கு கவலைப்பட தேவையில்லைங்க. அந்த நம்பிக்கை நமக்கு வந்து பிறக்குது. அடுத்த வசனம் சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 5வது வசனம். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். பாத்தீங்களா, நம்மளுடைய சுதந்திரத்தை காப்பாற்றுறவர் யாரு? தேவன். நம்ம எதுக்கும் கவலைப்பட தேவையில்லைங்க. நம்மளுடைய சுதந்திரத்தை தேவன் தான் காப்பாத்துறாருங்க. இன்னைக்கு சத்தியத்துக்குள்ள நம்மளை அழைத்திருக்கிறாரு. பரலோகத்துல நமக்கு ஒரு சுதந்திரத்தை தேவன் வைத்திருக்கிறாரு. அங்க கூட்டி நம்மளை சேர்க்கறது தேவன் தான். நம்ம சுயபலத்துல எதுவுமே பண்ண போறது இல்லைங்க. அவர் வந்து காப்பாற்ற போறாரு. ஸோ எதற்காக நம்ம பயப்படணும்? எதற்காக கவலைப்படணும்? பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், ஆனா தேவன் நம்மோடு இருக்கிறாருங்க. ஏசாயா 41:10 அடுத்த வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். பாத்தீங்களா, நான் உன்னை பலப்படுத்துறேன், நீ பயப்படாத, நான் உன்னோடனே இருக்கின்றேன், நீ திகையாத, எதுக்குமே கலங்காத, உனது வலது கரத்தினால் நான் வந்து உன்னை தாங்குறேன், நீ எதுக்கு பயப்படுறப்பா அப்படின்ட்டு நமக்கு பலன் தராருங்க தேவன்.
எதற்கும் நம்ம பயப்பட தேவையில்லைங்க. அடுத்த வசனம் Jacob 1ஆம் அதிகாரம் 5வது வசனம். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறையுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். பார்த்தீங்களா? ஞானத்தில் குறையா தேவனிடத்துல போய் கேட்கலாங்க. எந்த குறையிருந்தாலும் தேவனிடத்துல போய் முறையிடணும். தேவன் சம்பூர்ணமா தருவார். தேவனிடத்துல பட்சாபாதம் இல்லை. சரிங்களா? ப்ராப்ளம் என்னன்னா நம்ம போய் கேட்கறது இல்லை, அதுதாங்க பிரச்சனை. இந்த வசனங்கள்லாம் எப்போதுமே நம்ம மனதில் இருக்கணும், மெடிடேட் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. அப்போது நம்மளுக்கு அந்த பயம் வராதுங்க. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். Thank you so much. Amen.